لا إله إلا الله.
ونصلي அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்தார். அன்புக்குரிய பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸலாத்து ரஜுலி ஃபி ஜமாஅத்தி துதாஃபு அலா ஸலாத்திஹி ஃபி பைத்திஹி வ ஃபி சூகிஹி ஹம்சன் வ இஷ்ரீன ضாஃபன். ஒரு மனிதன் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவது அவன் வீட்டிலே தொழுவதை விட, கடை வீதியில் தொழுவதை விட இருபத்தைந்து மடங்கு நன்மைகள் அவனுக்கு அதிகமாக கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த சிறப்பு எந்த அடிப்படையில் கிடைக்கிறது என்றால், வதாலிக்க இது அன்னஹு இதா தவல்ல ஃபஅஹஸனல் உதுஅ, அவன் வீட்டிலே நல்ல முறையில் ஒது செய்து அந்த ஒதுவை அழகான முறையில் செய்து சிம்ம ஹரஜ இலல் மஸ்ஜிதி, பின்னர் மஸ்ஜிதுக்கு அவன் வெளியேறி வருகிறான். லா யஹ்ருஜுஹு இல்ல ஸலாத், தொழுகையை தவிர வேறு எந்த நோக்கமும் அவனை வெளியேற்றவில்லை. அப்படி இருக்கிற போது லம் யகத்து ஹத்துவத்தன் இல்லா ரஃபாத்து லஹு பிஹா தரஜத்தன், அப்படி ஒவ்வொரு எடுத்து எடுத்து எட்டு எடுத்து வைக்கிற போது அந்த ஒரு எட்டிற்கு ஒரு அந்தஸ்து அவனுக்கு பதியப்படுகிறது. ஒரு ஒரு எட்டுக்கு ஒரு பாவமும் அளிக்கப்படுகிறது. பைதா சல்லா லம் தசல் மலாயிக்கத்து, அவன் தொழுகின்ற போது மலக்குமார்கள் அவனுக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். மாதாம் ஃபீ முசல்லாஹு மாலம் யஹ்துஸ், தன்னுடைய முசல்லாவில் தொழுகைக்குரிய அந்த இடத்தில் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் மலக்குமார்கள் அவனுக்காக துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம சல்லி அலைஹி, அல்லாஹும்ம அல்லாஹும்ம ரஹம்ஹு என்று மலக்குமார்கள் அவனுக்காக துஆ செய்கிறார்கள். வலா யஸாலு ஃபீ ஸலாத்தின் மன் தவற ஸலாத்து, ஒரு தொழுகையிலிருந்து இன்னொரு தொழுகை எதிர்பார்க்கும் காலமெல்லாம் அவன் தொழுகையிலேயே இருப்பதாகவே கருதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதில் அதிகமான நன்மைகள் இருக்கிறது. எத்தனை நன்மைகள் இருக்கிறது பெருமானார் சொல்கிறார்கள், வீட்டில் தொழுவதை விட, கடை வீதியில் தொழுவதை விட பள்ளிவாசலில் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவது இருபத்தைந்து மடங்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள்.
இது எப்படி கிடைக்கிறது, எந்த அடிப்படையில் நடந்து கொண்டால் இந்த நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னால், அவன் வீட்டிலே ஒது செய்ய வேண்டும். வீட்டில் ஒது செய்கிற அந்த ஒது அழகான முறையில் செய்ய வேண்டும் என்று பெருமானார் சொல்கிறார்கள். ஒது செய்வது என்பது ஒன்று, அதை அழகான முறையில் செய்வது என்பது ஒன்று. ஒதுவை அழகான முறையில் எப்படி செய்வது என்று சொன்னால், ஒதுவுக்கு பருந்து நான்கு. முகத்தை கழுகுவது, முழங்கை உட்பட கையை கழுகுவது, ஈரக்கையை கொண்டு தலையில் நான்கில் ஒரு பகுதியை தடவுவது, காலை கழுகுவது, கரண்டை உட்பட காலை கழுகுவது. இந்த நான்கும் பருந்துகள். இந்த நான்கை மாத்திரம் ஒரு மனிதன் செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒது கூடுமா? கூடும். ஆனால் இந்த நான்கு மாத்திரம் நாம் செய்வதில்லை. முகத்தை கழுவுவதற்கு முன்னால் இரண்டு கைகளை கழுவுகிறோம், நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிறோம், வாயை கொப்பளிக்கிறோம். இத்தனையும் முகம் கழுவுவதற்கு முன்னால் செய்யக்கூடிய ஒன்று. இது சுன்னத்தானது, முஸ்தஹபானது, விரும்பத்தக்க காரியம். அது ஒன்று. ஒவ்வொரு உறுப்பையும் மும்மூன்று தடவை கழுகுகிறோம். இவையெல்லாம் சுன்னத்தான காரியம். நான்கு பருது, பருதை மாத்திரம் செய்தால் ஒது கூடிவிடும். ஆனால் அது சாதாரண ஒது. இந்த சுன்னத்து முஸ்தஹபு இவற்றை நாம் பேணி செய்கிற போது இந்த உது அழகான உழுவு என்று கணிக்கப்படும். இப்படி அழகான முறையில் உதுவை செய்துவிட்டு அவன் பள்ளிவாசலுக்கு நடந்து வர வேண்டும். அப்படி பள்ளிவாசலுக்கு வருவது நோக்கம் பள்ளிவாசலில் வந்து தொழுவது மாத்திரமே நோக்கமாக இருக்க வேண்டும். கடை வீதிக்கு சென்று அந்த கடை சாமான்களை எல்லாம் வாங்கிவிட்டு அப்படியே நாம் தொழுது விட்டு வரலாம் என்று இருக்கக்கூடாது. கடை வீதிக்கு சென்று சாமான்கள் வாங்குவதற்காக செல்கிற போது அப்படியே நாம் பள்ளிவாசல் போய் தொழுது விட்டு வரலாம் என்று இருக்கக்கூடாது. நோக்கம் பள்ளிவாசலுக்கு தொழுவதற்கு மாத்திரமே இருக்க வேண்டும். அந்த முறையில் அவன் தூய்மையான உள்ளத்தோடு பள்ளிவாசலுக்கு நடந்து வருகிற போது ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு அந்தஸ்து கிடைக்கும், ஒரு பாவமும் அவனுக்கு மன்னிக்கப்படும். இத்தனை நன்மை. பள்ளிவாசலில் போய் அவன் தொழுக ஆரம்பித்தால், தொழுகைக்காக இருந்தால் மலக்குமார்கள் அவனுக்காக துவா செய்கிறார்கள். தொழுதுவிட்டு அதே இடத்தில் அவர் மனிதன் உட்கார்ந்து கொண்டிருந்தார், சும்மா உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் மலக்குமார்கள் அவனுக்காக துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். மலக்குமார்களுடைய துவா என்பது லேசான ஒன்றல்ல. இந்த மலக்குமார்களுடைய துவாவும் அவனுக்கு கிடைக்கிறது. எனவே பள்ளிவாசலில் வந்து தொழுவது என்பது இத்தனை சிறப்புகளும் அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. எனவே பெருமானார் சொல்கிறார்கள், வீட்டில் தொழுவதை விட, கடை வீதியில் தொழுவதை விட பள்ளிவாசலில் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுவதில் இருபத்தைந்து மடங்கு நன்மைகள் கிடைக்கிறது. அதல்லாமல் அவன் எடுத்து வைக்கிற எட்டுகளுக்கெல்லாம் இப்படிப்பட்ட நன்மைகள் கிடைக்கிறது என்பதை பெருமானார் அவர்கள் சொன்னார்கள். அந்த காலத்தில் அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி இருந்தார். அவர்களுக்கு சரியாக கண் தெரியாது.
பெருமானார் அவர்கள் சில சமயங்களில் அவரையே மோதினாராக வைத்து விட்டு செல்வார்கள், வாங்க சொல்லுவார். அப்படிப்பட்ட உம்மி மக் அப்துல்லாவின் உம்மி மக்தூம் அவர்களை பார்த்து பெருமானார்கள் சொல்கிறார்கள், நீங்கள் வீட்டிலே இருக்கிற போது பாங்கு சப்தம் உங்களுக்கு கேட்கிறதா என்று கேட்கிறார்கள். ஆமாம், கேட்கிறது. அப்படியானால் அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். பாங்கு சப்தம் கேட்கிற போது அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்வது என்று சொன்னால் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுக வேண்டும் என்று பெருமானார் சொல்கிறார்கள். யாரை பார்த்து சொன்னார்கள்? இரண்டு கண்களும் தெரியாத அந்த அந்தகரை பார்த்து பெருமானார் சொல்கிறார்கள், பாங்கு சப்தம் உங்களுக்கு கேட்டால் பள்ளிவாசல் வந்து தான் தொழுக வேண்டும். எந்த அடிப்படையில் என்று பெருமானார் சொல்கிறார்கள், தவழ்ந்தாவது நீங்கள் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். நடந்து வர முடியாவிட்டாலும் கூட தவழ்ந்தாவது வந்து நீங்கள் பள்ளிவாசல் வந்து தொழுக வேண்டும் என்கின்ற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று சுன்னத்தான தொழுகைகள் நிறைய இருக்கிறது. அந்த சுன்னத்தான தொழுகைகளையும் நாம் பேணிக்கொள்ள வேண்டும். சுன்னத்தான தொழுகைகள் தொழுவது வீட்டில் தொழுவது தான் மிக ஏற்றமானது. சுன்னத்தான தொழுகைகள், நபிலான தொழுகைகள் இவற்றையெல்லாம் வீட்டில் தொழுவது ஏற்றமானது. பரந்தான தொழுகைகள் பள்ளிவாசலில் தான் தொழ வேண்டும், இமாம் ஜமாத்தோடு தான் தொழ வேண்டும், அதில் தான் மேன்மை இருக்கிறது. சுன்னத்தான நபிலான தொழுகைகள் என்று வருகிற போது வீட்டில் தொழுவது ஏற்றமானது. காரணம், உங்களுடைய வீட்டில் நீங்கள் தொழுகை தொழுகையுடைய ஒரு பங்கை வீட்டில் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வீடுகளை கபர்களாக ஆக்கிவிடாதீர்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். ஏன் அப்படி சொன்னார்கள்? கபர்களாக ஆக்கிவிடக்கூடாது என்று. கபரில் தொழுகை கிடையாது. எனவே வீட்டில் தொழுகை இல்லை என்று சொன்னால் அது கபருக்கு சமமானது. எனவே வீட்டை கபர்களாக ஆக்கிவிடாதீர்கள், வீட்டிலேயும் தொழுகைக்குரிய ஒரு பங்கை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி சுன்னத்தான தொழுகைகள், நபிலான இந்த தொழுகைகள் எல்லாம் வீட்டிலே தொழுவது மிக ஏற்றமானது என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே பரந்தான தொழுகைகள், இந்த சுன்னத்தான தொழுகைகள் இவை அனைத்தையும் பேணுதலான முறையில் நாம் தொழுது வருகிற போது மிகுந்த நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை அதில் ஏற்படும் என்பதனால் பெருமானார்கள் நமக்கு இப்படியெல்லாம் சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தாலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அனைவருக்கும் நல்ல பாலிப்பான். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة وتوفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.